ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் அஞ்சு மணி இருக்கும் எழுந்துச்சு சாணம் தெளித்து வாசல்லாம் கழுவிட்டு கோலம் போட்டாச்சு. கோலம் நல்லா இருக்கா பாருங்கள். அப்படியே கோலம் போட்டுட்டு வாசப்படிக்கெல்லாம் எப்பயுமே மஞ்சள் சிகப்பு வைப்பாங்க. வெள்ளிக்கிழமைனா நான் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து நம்மளுக்கு வா எவ்வளோ ஒரு வேலை இருந்தாலும் நம்ம வாசப்படி எல்லாமே கழுவிட்டு மஞ்சள் சிகப்பு வச்சு நம்ம ஒரு கோலம் போட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. வீடே பார்க்குறதுக்கு மங்களகரமாக இருக்குங்க. செடியில் இருந்த பூலாம் பறித்து சரி தண்ணியில் போட்டு எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியில் போட்டேங்க. இந்த பூ பிளாஸ்டிக் பூ மாதிரியே இருக்குது, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. த அது கழு கழுவிட்டு அதில் பூ போட்டு வச்சுருக்கேங்க. பூ போட்டு எடுத்துன்னு வந்து நம்ம வாசப்படியில் முன்னாடி வச்சோன்னா நம்ம எவ்வளோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலும் வரவங்களுக்கும் சரி நம்ம வீட்லேயும் சரி உள்ளே நுழையும் போதே நம்மளுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். ஏன்னா நம்ம எப்படியா இருந்தாலும் எவ்வளோ ஒரு வேலை செஞ்சுட்டு வந்தாலும் நம்ம உள்ளே போகும்போது ஒரு நல்ல விஷயத்தை பார்த்தா நம்ம மனசு சந்தோஷமாக இருக்கும் இல்லைங்க. அதனால் ஒரு ஒரு பூவாக பறித்து எடுத்துன்னு போயிட்டு தண்ணியில் போட்டுட்டு ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்துச்சிங்க. அஞ்சு மணிக்கு எழுந்துச்சி நம்ம எட்டு மணி எட்டரைக்குள்ளே இந்த வேலை எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருங்க. முடிச்சுட்டு பாப்பாவுக்கு தம்பிக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடு லஞ்ச் கட்டி கொடுத்துட்டு நம்ம அதுக்கப்புறம் ஒன்பது மணிக்கு கடைக்கு வரணுங்க. அதனால் அப்படியே ஒரு ஒரு வேலையாக ஆயின்னுக்குதுங்க. பாருங்கள் நல்லா இருக்கா பாருங்கள். எழுந்திரிச்சதும் இந்த வாசல் தெளித்து கோலம் போட்டு அதுக்கு மஞ்சள் சிகப்பு வச்சு நம்ம வீட்டு வேலையை சாப்பாடெல்லாம் செஞ்சு நம்ம எல்லா வேலையும் ஒரு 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 விஷயத்தையும் நம்ம அழகுபடுத்தி பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குதுங்க. இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு யாருக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கெலாம் இந்த கோலம் போடுறது, வாசலை அழகுபடுத்துறது, இது மாதிரி தண்ணியில் பூ போட்டு வைக்கிறது, இந்த விஷயம்லாம் ரொம்ப பிடிக்குங்க. வீட்டில் இருந்தேன்னா இன்னும் நிறைய செய்வேன். நம்ம கடைக்கு வரதால நம்மளுக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது. மங்களகரமாக இருக்குங்க இது மாதிரி வச்சா நம்ம வீட்டில். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்.